Praise the Lord. ஏசப்பா இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள்ல பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல இருந்து அவருக்கு ஒரு பலத்தை தந்தார், ஞானத்தை தந்தார், உணர்வை தந்தாருன்னு சொல்லி அநேக காரியங்களை பார்த்தோம். இந்த நாளிலும் அதே ஆவியானவர் நம்ம மேலேயும் இருக்கிறார். நமக்கும் அதே பலன், அறிவு, ஞானம், உணர்வு இதெல்லாம் தராருன்னு சொல்லி பார்த்தோம். ஆமாங்க, அதுக்கான ஒரு வசனத்தை தான் இன்னைக்கும் கூட தியானிக்க போகிறோம். சங்கீதம் 92:10 என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் இந்த இடத்துல பாடியிருக்கிறார். காண்டாமிருகத்தின் கொம்பு கொத்த பலன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, இந்த காண்டாமிருகம் என் பின்னாடி இருக்கு இல்ல, இந்த ஒரு ஸ்டாச்சு. இந்த காண்டாமிருகத்திற்கு பலனே அதனுடைய கொம்புகள்ல தான் இருக்காம். சிங்கமே இதை பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு அதனுடைய பலன் காணப்படுகிறது. நம்மளுடைய பலனும் இந்த பலனுக்கு ஒத்து ஆண்டவர் இந்த பைபிள்ல சொல்லி இருக்கிறாரு. நமக்கும் ஒரு கொம்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதுல ஒரு பெரிய பலன் உண்டு. எப்படி தன்னுடைய எதிரிகளை இந்த காண்டாமிருகம் தன்னுடைய கொம்பை வைத்து கொண்டு மேற்கொள்ளுமோ, நமக்கும் ஆவியானவர் அந்த பலனை கொடுத்து இந்த உலகத்துல பிசாச சத்ருவை எதிர்ப்பதற்கு ஒரு பலனை கொடுக்கிறார். நீங்க யோசிக்கலாம், எனக்கு பலனே இல்லை, எனக்கு சத்துவமே இல்லை, எந்த ஒரு சின்ன சின்ன வார்த்தைக்கு கூட நான் சோர்ந்து போறேன், இந்த உலகத்துல என்னுடைய வாழ்க்கையை முடிப்பதற்கு தான் என்னுடைய சத்ரு என்னோ காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? சத்ரு உங்களுக்கு கொடுக்கறத விட்டுருங்க, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பலன் கொடுக்கிறார். காண்டா மிருகத்தின் கொம்புகளுக்கு ஒத்த பலன் உங்களுக்கு உண்டு. அந்த கொம்பினுடைய பலனை வைத்து சத்ருவை நீங்க மேற்கொள்ள போறீங்க. இந்த உலகத்துல நீங்கள் சாதிக்க வேண்டிய எல்லா காரியங்களும் ஆண்டவருடைய பலனை கொண்டு நீங்கள் சாதிப்பீர்கள். ஸோ இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள்ல அந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலும் உங்களை நிரப்பி கொண்டிருக்கிறார். பலன் அடைங்க. God bless you all.